இந்த நோன்பு டயத்தில் நல்ல வெயிலாகவும் இருக்குது, உங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒரு கேரட்டும் ஒரு சக்கரவள்ளி கிழங்கும் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே நம்ம ஒரு உரலில் போட்டு இடித்து சாறு பிழிஞ்சு குடிச்சிடலாமா அப்படின்னு கூட தோணுது. கிச்சன் பக்கம் போகிறதுக்கே அவ்வளோ அலுப்பாக இருக்கிற இந்த டயத்தில் நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சு காமிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் ஒரு கேரட்டையும் ஒரு சக்கரவள்ளி கிழங்கையும் எடுத்துருக்கிறேன். இப்போ கேரட்டை தோல் சீவி எடுத்துக்குவோம். சில பேர் இந்த கேரட்டை தோல் இந்த மாதிரி சீவாமல் கத்தியை வச்சு மேலே கேரட்டை சுரண்டி எடுப்பாங்க. அப்படி செய்யாதீங்க. கேரட்டில் இந்த தோலுக்கு அடியில் நாடா புழு இருக்கிறதா நான் படிச்சிருக்கிறேன். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி தோலை சீவி தான் நம்ம யூஸ் பண்ணணும். கேரட்டாக இருந்தாலும் முள்ளங்கியாக இருந்தாலும் சரி தான், நம்ம இந்த மாதிரி தோல் சீவி அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த நோன்பு நேரத்தில் நாள் ஃபுல்லாக நம்ம தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால நமக்கு மோஷன் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் சக்கரவள்ளி கிழங்கை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கின்னு சாதாரணமாக ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் அவிச்சிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்னா நமக்கு மோஷன் பிரச்சனை இருக்கவே இருக்காது. இப்போ இந்த தோல் சீவுனதை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடவும் மறக்காதீங்க. இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்த கேரட்டையும் சக்கரவள்ளி கிழங்கையும் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்குவோம். நம்ம சாதாரணமாக உள்ள சட்டியில் வேக வச்சோம்னா கொஞ்சம் லேட்டாகும். அதனால் குக்கரில் ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம விசில் விட்டு எடுத்தோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும் சக்கரவள்ளி கிழங்கு. அதனால தான் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் போதும். இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு, கலண்டு போகாமல் இந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. சக்கரவள்ளி கிழங்கு எப்போ வாங்கினாலும் அதை நம்ம நல்லா பார்த்து வாங்குவோம். கருப்பு கருப்பாக பூச்சி அரிச்சதையும் முடிச்சு முடிச்சாக இருக்கிறதையும் வாங்காதீங்க. இந்த கிழங்குலேயே ஒரு மூணு நாலு கலரில் சக்கரவள்ளி கிழங்கு இருக்கும். ஆனால் நமக்கு இங்கே கிடைக்கிறது இந்த மாதிரி ஒரு லேசான மஞ்சள் கலரில் உள்ள கிழங்கு தான் இங்கே கிடைக்கிது. இதுலேயே பர்பிள் கலரில் நீங்கள் வாங்கினீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா ரெசிபிக்குமே. இப்போ எல்லாத்தையும் உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்சியில் அரைச்சி எடுக்கும் போது இது பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா வெந்து வந்ததுனால சீக்கிரமாக உங்களுக்கு அரைஞ்சி வந்துடும். இது கூடவே ஒரு அரை கப்பு அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கும் போதே உங்களுக்கு தெரியுது, ஒரு ஹல்வா பதத்துக்கு பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்குவோம்.
இப்போ எவ்வளோ நைஸாக உங்களுக்கு அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். பார்க்கும் போதே ஒரு ஸ்மூத்தியாக எவ்வளோ அழகாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு. இதில் சக்கரவள்ளி கிழங்கு, கேரட்டு இதை தவிர வேறு எதையுமே சேர்க்காதீங்க. பீட்ரூட்லாம் சேர்த்தாக்கா அதனுடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். கேரட்டு சேர்க்கும் போது தான் நமக்கு டேஸ்ட்டு ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு அரை லிட்ரு அளவு கொஞ்சம் சாதாரணமாக தண்ணி பால் தான் ஊற்றிருக்கிறேன். திக்கான பால் ஊற்றல, கொஞ்சம் தண்ணியாக உள்ள பால் தான் ஊற்றிருக்கிறேன். இதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு கரைச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே மதுரை ஜிகர்தண்டா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது கொஞ்சம் காஸ்ட்லியான முறையில் நம்ம செய்கிறது மாதிரி இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக ஏழைகளோட ஜிகர்தண்டா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இல்லாமல் அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டாக நம்ம இதை மாற்றி இதை ஒரு சூப்பரான ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக மாற்றி குடிச்சிடலாம். நம்ம எல்லாருமே பார்வைக்கு ஒருத்தரை பார்த்துட்டு அவர் ரொம்ப சிறந்தவர், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. யார் மனைவிட்ட ரொம்ப சிறந்தவங்களா, நல்ல பழக்க வழக்கத்தால் சிறந்தவங்களாக இருக்காங்களோ அவங்க தான் மனிதர்களிடையே மிகச்சிறந்தவர் அப்படின்னு எங்களுடைய முகமது நபியே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு கப்பில் நான் வந்து பாதாம் பிசின் ஊற வச்சிருந்ததை அதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்கிற இந்த ஸ்மூத்தியை இது கூட சேர்த்துக்குவோம். இதில் உங்களுக்கு எந்த பழம் உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதை நீங்கள் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன பசங்க இருந்தால் அவங்களுக்கு தகுந்தது மாதிரி டியூட்டி ஃப்ரூட்டியை கலர் கலராக இதில் நம்ம தூவி அழகாக கொடுக்கலாம். இதில் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஐஸ்கிரீமு என்ன டேஸ்ட்டில் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த டேஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. ஜிகர்தண்டாவோட அதே டேஸ்ட்டில் நம்ம குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஐஸ்கிரீமை இது கூட சேர்த்துக்கிறோம். நன்னாரி சிரப்பு இருந்துச்சுன்னா நன்னாரி சிரப்பையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பனங்கல்கண்டு அதையும் சேர்த்து பாருங்கள். ஒரே ஒரு தடவை இதை நீங்கள் குடித்து பார்த்தீங்கன்னா எப்போ சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினாலும் இதை தான் நீங்கள் போட்டு குடிப்பீங்க. இந்த வெயிலுக்கு இப்படி ஒரு டேஸ்ட்டான ஒரு ஸ்மூத்தியை செஞ்சாச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு இஃப்தார் ரெசிபியோட பார்க்கலாம். சரியா?